மிகவும் உயரமான, அழகான மலைகளால் சூழப்பட்ட அமைதியான, பசுமையான கிராமம் அது. மலைகளினூடே காணப்படும் பள்ளத்தாக்கு, அதனையொட்டி ஆங்காங்கே சில வீடுகள் அமைந்திருக்கும். ஒரு நதி கிராமத்தின் வழியாக பெரிய ஓசையின்றி சிறிய சலசலப்புடன் பாய்கிறது. பறவைகள் மலைகளையொட்டி உயரத்தில் பறக்கின்றன. தூரத்தில் ஒரு கம்பீரமான ஆலமரம் கிராமத்தின் எல்லையில் உயர்ந்து நிற்கிறது. பிரக்யா, ஏழு வயதுடைய சிறுமி, கையில் பூக்கள் நிறைந்த கூடையுடன் ஒரு மண் பாதையில் துள்ளி குதிக்கிறாள். தன்னைச் சுற்றி அழகாய் பூத்திருக்கும் மலர்களை பார்த்து அவள் புன்னகைக்கிறாள். பிரக்யா பலவித வர்ணங்களில் மலர்ந்து பலவித வாசனைகளை வீசும் மலர்கள் நிறைந்த ஒரு இடத்தின் அருகே மண்டியிட்டு மெதுவாக அவற்றுடன் பேசுகிறாள். அவளுடைய முகத்தில் வாஞ்சையும் அன்பும் தெரிகிறது. மென்மையான காற்றில் பூக்கள் மின்னுகின்றன. கனத்து இருக்கும் கிளைகள் மற்றும் நீண்டு தொங்கும் விழுதுகளுடன் கூடிய ஒரு கம்பீரமான பழைய ஆலமரம் வானத்தை தொட்டுவிடுவதைப் போல நெடிதுயர்ந்து நிற்கிறது. மென்மையான பொன்னிற சூரிய ஒளி இலைகளின் வழியாக ஊடுருவி சிக்கலான நிழல்களை உருவாக்குகிறது. பிரக்யா ஆலமரத்தின் கீழ் கால்களை மடக்கி சப்பரமிட்டு அமர்ந்திருக்கிறாள். அவளுடைய முகம் ஆச்சரியத்தால் நிரம்பியுள்ளது. மரத்தின் பெரிய வேர்கள் அவளைச் சூழ்ந்துள்ளன. மேலும் அவள் ஆர்வத்துடன் மேலே வானத்தை உற்று நோக்கி பார்க்கிறாள். மரத்தின் கிளைகளின் வழியாக காற்று வீசுகிறது. இலைகள் சலசலக்கின்றன. மரத்திலிருந்து வரும் மென்மையான ஒலியை பிரக்யா ஆச்சரியத்துடன் கேட்கிறாள். மரத்தின் விழுதுகளுடனான வேர்கள் லேசாக அசைந்து கொடுக்கின்றன. பிரக்யா முன்னோக்கி சாய்ந்து தன் காதை மரத்தின் அடிப்பகுதியின் அருகில் வைத்து கவனமாக கேட்கிறாள். மரத்தின் வேர்கள் ஏதோ ஒரு ஒலியை எழுப்புவது போல தோன்றுகிறது. பிரக்யா ராட்சத மரத்தின் வேர்களால் சூழப்பட்டிருக்க மென்மையான ஒளி அவளைச் சுற்றி நடனமாட, மிருதுவான இனிமையான குரல் ஒரு கதையை கிசுகிசுக்கத் தொடங்கும் போது மரத்தின் கிளைகள் ஆடுகின்றன. ஆலமரம் வயதான மற்றும் ஞானமுள்ளதாக கருதப்படுகிறது. அதன் வேர்கள் பூமியில் ஆழமாக பதிந்துள்ளன. அணில்கள் மற்றும் பறவைகள் போன்ற சிறிய உயிரினங்கள் அதன் கிளைகளில் அமர்ந்திருக்கின்றன. மரத்தின் ஆவி இலைகள் மூலம் பேசுவது போல் தெரிகிறது. மரத்தின் கிளைகளில் ஒரு மங்கலான ஒளிரும் ஆவி ஒரு பழங்கால ஞானமுள்ள உருவமாக தெரிகிறது. மரத்தின் வயது மற்றும் இயற்கையை பாதுகாப்பதில் அதன் பங்கு பற்றி அந்த ஆவி ஆலோசிப்பதை பிரக்யா ஆச்சரியத்துடன் பார்க்கிறாள். இந்த மரத்தை வைத்தால் அது தண்ணீரை உறிஞ்சும், அந்த மரத்தை வைத்தால் நமது இடம் பாலைவனமாக மாறும் என எப்போதும் போல கிராம மக்கள் அங்கலாய்த்தனர். கோடாரிகளுடன் கூடிய கிராம மக்கள் குழு மரத்தின் அருகே கூடி சந்தேகத்துடன் ஆலமரத்தை பார்க்கிறார்கள். ஒருவேளை மரத்தின் வேர்கள் கிராமத்தின் நீர் ஆதாரத்தை பாதிக்கிறதா என்பதை குறித்து அவர்கள் கவலைப்படுவது போல் தெரிகிறது.
பூங்கொத்தை கையில் வைத்திருக்கும் பிரக்யா கோடாரிகளுடன் கிராம மக்கள் மரத்தை நெருங்குவதை பார்த்து வருத்தப்படுகிறாள். அவளுடைய முகத்தில் கவலையும் உறுதியும் தெரிகிறது. பிரக்யா கிராமத்தின் ஓரத்தில் அமர்ந்து தன் கன்னத்தில் கை வைத்து ஆழ்ந்த சிந்தனையுடன் பார்க்கிறாள். அவளுடைய பார்வை தூரத்தில் உள்ள ஆலமரத்தை காப்பாற்ற ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முயற்சிப்பது போல் இருந்தது. பிரக்யாவுடன் பேசுவது போல ஆலமரத்தின் கிளைகள் அவளை நோக்கி வளைகின்றன. ஆலமரத்தின் வேர்கள் பயத்தில் லேசாக நடுங்குவது போல் தோன்றுகிறது. மேலும் மரம் தனது மூச்சுக்காற்றில் அதன் வேதனையை நிரப்பியுள்ளது. பிரக்யா உறுதியுடன் எழுந்து தன் மீது ஒட்டியிருக்கும் தூசியை தட்டிவிடுகிறாள். அவள் கிராமத்தை நோக்கிப் பார்த்தாள். அவளுடைய முகத்தில் உறுதியான தீர்மானம் தெரிகிறது. உடனே செயல்படத் தயாரானாள். பிரக்யா தனது சிறிய வீட்டில் ஒரு மர மேசையில் அமர்ந்து ஆலமரத்தின் படங்கள் மற்றும் அதை பாதுகாக்க மக்களை வலியுறுத்தும் சொற்களுடன் கூடிய வண்ணமயமான சுவரொட்டிகளை வரைந்து கொண்டிருக்கிறாள். பிரக்யா அந்த சுவரொட்டிகளை கிராமத்தைச் சுற்றி ஒவ்வொரு இடத்திலும் விளம்பரப்படுத்துகிறாள். காட்சிப்படுத்தப்பட்ட பிரக்யாவின் சுவரொட்டிகளைச் சுற்றி கிராம மக்கள் கூடுகிறார்கள். அவர்கள் படங்களையும் சொற்களையும் சிந்தனையுடன் பார்க்கிறார்கள். சிலர் ஆர்வமாகவும் மற்றவர்கள் சந்தேக கண்ணோட்டத்துடன் அதை படிக்கிறார்கள். பிரக்யா கிராம மக்கள் கூட்டத்தின் முன் நின்று சுற்றுச்சூழலில் மரத்தின் பங்கை பற்றி கதைகள் சொல்கிறாள். கிராம மக்கள் ஆர்வத்துடன் கேட்டனர். அதன் பின் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடி வரத் தொடங்குகின்றனர். கம்பீரமாக வீற்றிருக்கும் அந்த ஆலமரத்தில் சூரிய ஒளி இலைகளின் வழியாக பாய்ந்து மென்மையான ஒளியை வீசுகிறது. பறவைகள் மற்றும் அணில்கள் போன்ற சிறிய உயிரினங்கள் மரத்தை தனது வீடாக பயன்படுத்துகின்றன. மரத்தின் வேர்கள் நீர் ஆதாரத்தை நோக்கி நீண்டு செல்வதையும் மண் அரிப்பை தடுக்க மரம் எவ்வாறு உதவுகிறது என்பதையும் பிரக்யா கிராம மக்களுக்கு எடுத்து உரைக்கிறாள். பிரக்யா தலைமையில் கூடிய கிராம மக்கள் ஆலமரத்தைச் சுற்றி சூழ்ந்து நிற்கிறார்கள். அவர்கள் ஒரு கூட்டமாக கூடி ஒரு வட்ட வடிவில் நிற்கிறார்கள். சிலர் நவீன கருவிகள் ஏதேதோ ஏந்தியிருக்கிறார்கள். மரத்தின் இலைகள் மெதுவாக ஒளிர்கின்றன. ஆனால் எல்லோரும் ஒரே சிந்தனையுடன் பார்க்கிறார்கள். இது மாற்றத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. பிரக்யா ஒரு வயதான கிராமவாசியுடன் நிற்கிறாள். இருவரும் புன்னகைக்கிறார்கள். கிராம மக்கள் சுற்றி கூடி மரத்தை பாதுகாக்கவும் நீர் விநியோகத்தை நிர்வகிக்க வேறு வழியை கண்டுபிடிக்கவும் முடிவு செய்கிறார்கள். இதை அனைவரும் ஒப்புக்கொண்டதாக தலையசைக்கிறார்கள். மரத்தின் பெரிய கிளைகள் வெதுவெதுப்பான பொன்னிற ஒளியில் நனைந்திருப்பதைப் போல தெரிகிறது. மரம் புன்னகைத்து நன்றியுடன் ஆமோதிப்பது போல் மரத்தின் கிளைகள் சற்று வேகமாக ஆடியது. அதன் வேர்களில் ஒரு சலனம் தென்பட்டது.
கிராம மக்களின் இந்த புரிதலுக்கு பதிலளிப்பது போல் மரத்தின் கிளைகளில் நீண்டு இருந்த இலைகள் சலசலக்கின்றன. மரத்தைச் சுற்றியுள்ள நிலப்பரப்பில் அழகான பூக்கள், ஆரோக்கியமான புல் மற்றும் தாவரத்தை அண்டிப் பிழைக்கும் உயிரினங்கள் கூடி தற்போது அந்த இடம் செழித்து வளர்கிறது. பிரக்யா ஆலமரத்தின் முன் நின்று புன்னகைக்கிறாள். மரத்தின் ஆவி மீண்டும் கிளைகளில் உருவாகிறது. ஆவி அங்கீகரித்து அவளை மென்மையான காற்றுடன் ஆசீர்வதிக்கிறது. அவளுடைய இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகிறது. கிராமம் ஆலமரத்தைச் சுற்றி ஒரு கொண்டாட்டத்திற்காக கூடுகிறது. கிளைகளில் விளக்குகள் தொங்குகின்றன. தரை வண்ணமயமான விரிப்புகளால் மூடப்பட்டுள்ளது. பிரக்யா மற்ற குழந்தைகளுடன் நடனமாடுகிறாள். பெரியவர்கள் மேள தாளத்தை வாசிக்கிறார்கள். மரம் நடுவில் கம்பீரமாக உயர்ந்து நிற்கிறது, உயிரோட்டமாக உள்ளது. ஆலமரத்தில் ஆவி அதன் மென்மையாக ஒளிரும் உருவம் இறுதியாக பிரக்யாவிடம் பேசுகிறது. அதன் குரல் இலைகள் ஊடே செல்லும் காற்றைப் போல் உள்ளது. இயற்கையை தொடர்ந்து பாதுகாக்கவும் பிரபஞ்சத்தின் சமநிலையின் முக்கியத்துவத்தை மற்றவர்களுக்கு கற்பிக்குமாறும் அவரிடம் கூறுகிறது. பிரக்யா நன்றியுடன் தலையசைக்கிறாள். பிரக்யா இப்போது உயிரோட்டமும் இணக்கமும் நிறைந்த கிராமத்தின் வழியாக நடக்கிறாள். கிராம மக்கள் புன்னகைக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒன்றாக வேலை செய்கிறார்கள். பின்னணியில் ஆலமரம் அவர்களின் ஒற்றுமைக்கும் இந்த பூமி மீதான அக்கறைக்கும் அடையாளமாக நிற்கிறது. சூரிய அஸ்தமனத்தில் கிராமத்தின் அழகான பரந்த காட்சி. தூரத்திலிருந்து ஆலமரம் தெரிகிறது. வயல்கள் பசுமையாகவும் செழிப்பாகவும் உள்ளன. கிராம மக்கள் தொடர்ந்து ஒன்றாக வேலை செய்து பயிர்களை வளர்த்து நிலத்தை பராமரிக்கிறார்கள். பழைய ஆலமரத்தின் இலைகள் காற்றில் மெதுவாக சலசலக்கிறது. அந்த ஆவியின் கிசுகிசு ஒரு கடைசி முறை கேட்கிறது. பூமி நமது வீடு, அது நம்மை பாதுகாப்பது போல் நாமும் அதை பாதுகாக்க வேண்டும் என்று. பிரக்யா புன்னகையுடன் சூரிய அஸ்தமனத்தை பார்க்கிறாள். தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதை அறிந்து சந்தோஷப்படுகிறாள்.